இதை பார்க்கும்போதே நல்லா இல்லை, அவ்வளோ அன்ஹைஜீனிக்கா இருக்கு, அவ்வளோ டர்ட்டியா இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள வந்து E coli, salmonella, staphylococcus, hepatitis A virus, rota virus, noro virus, parasites, ஒட்டுண்ணிகள், இது எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ள பூந்துருங்க. பூந்தது மட்டும் கிடையாது, இது உண்டாக்கக்கூடிய விளைவுகள் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸோ ரொம்ப நாள் டயரியா, அதாவது காலரான்னு சொல்லக்கூடிய டயரியா வந்துடும், டிசென்ட்ரி ஆயிரும், மோஷன் கூட மியூக்கஸ் பிளட் போகும், அசிடிட்டி இருக்கும், கேஸ் ட்ரபிள் இருக்கும், கேஸ் தனியா பிரியாது, வயிறு உப்புசம் இருக்கும், வயிறு வலி இருக்கும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் ஆகும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஹெப்படைட்டிஸ் வைரஸ்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு லிவர்ல வந்து ஜாண்டிஸ்மே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு அன்ஹைஜீனிக்கா டர்ட்டியா இருக்க உணவுப் பொருளை வந்து அறவே சாப்பிடவே கூடாதுங்க. ஸோ இதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் எடுத்து கூகுள்ல செக் பண்ணும்போது எந்த ஸ்டேட்ல அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லயுமே இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு. பர்டிகுலரா பாத்தீங்கன்னா நார்த் சைட்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல போட்டிருக்காங்க. அது எங்க இருந்தாலும் நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்கா இருக்க உணவுப் பொருட்களை வந்து கண்டிப்பா சாப்பிடவே கூடாதுங்க. நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய H pylori infection, bacterial infection, viral infection வருவாங்க. அவங்க சொல்ற ரீசனுமே வந்து இதுல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கூட ஒத்து போகுதுங்க. இது எதனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க யூஸ் பண்ற தண்ணி வந்து ரொம்ப டர்ட்டியா இருக்கும். சோ தண்ணியை வந்து சேஞ்ச் பண்ணவே மாட்டாங்க. அதே தண்ணியை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி டிசீஸை வந்து ஈஸியா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்திரம், பாத்திரத்தை வந்து சரியா கழுவுறதே கிடையாதுங்க. அந்த பாத்திரத்தை கழுவாம போட்டுருவாங்க. அதுல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே கெட்டு பாக்டீரியாவை உண்டாக்கி பாராசைட் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு அதை பாத்திரத்தை சரியா தொலக்காம என்ன பண்ணுவாங்க, அந்த பாத்திரத்தை சமைக்கும் போது நமக்குமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அடுத்து வந்து என்னன்னா, சமைக்கிறவங்க வந்து ஹேண்டை வந்து ப்ராப்பரா கிளீன் பண்ணிருக்க மாட்டாங்க, கிளவுஸ் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. கிளவுஸ் யூஸ் பண்ணலாலும் பரவாயில்ல, கையை வந்து நல்லா வாஷ் பண்ணி ப்ராப்பரா யூஸ் பண்ணாலே போதும், அதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அடுத்த விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, சமைச்ச அதே ஆயில என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்து குக்கிங் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழச வந்து அது கூட சேர்த்துருவாங்க. சோ அதனால என்ன ஆகும்னா, பழசுல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாமே புதிய உணவுப் பொருட்களுமே வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை வந்து ப்ராப்பரா வந்து வாஷ் பண்ணவே மாட்டாங்க. மார்க்கெட்ல இருந்து அப்படியே எடுத்து வந்துட்டு அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதுலயுமே வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா, இறைச்சி, மீன் இதெல்லாம் சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ராப்பரா குக் பண்ண மாட்டாங்க. அர்ஜென்ட் அர்ஜென்டா குக் பண்ணி கொடுத்துருவாங்க. சோ அதுல இருக்கக்கூடிய பாக்டீரியா நல்லா ஹீட்ல குக் பண்ணும்போது என்ன ஆகும்னா அழிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. சோ ப்ராப்பரா குக் பண்ணதுனால அந்த பாக்டீரியாவுமே வயிற்றுக்குள்ள போயிட்டு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். லாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய கிச்சன் வந்து ஹைஜீனிக்கா இருக்கணுங்க. அதுல வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, நாய், பூனை இதெல்லாம் உள்ள இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. சோ ரொம்ப முக்கியமான அந்த லாஸ்ட் பாயிண்ட் தான், கிச்சனை எப்பவுமே ஹைஜீனிக்கா வைக்கணும். இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்கான ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்றது உங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்கான ஃபுட்டை சாப்பிடுறத வந்து அவாய்ட் பண்ணுங்க. பிளஸ் இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணுங்கிறது இயற்கையாவே தோணாது. சோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.